வதிஷ்டபுரம் பெருமாள் கோயிலில் ஹனுமன் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே வதிஷ்டபுரம் திருமகிழ்ந்தவல்லி சமேத ரெங்கநாத பெருமாள் கோவிலில் அதிகாலை ஆஞ்சநேயருக்கு பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், தயிர், இளநீர் உட்பட சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து திருப்பாவை பாடல்கள் பாடப்பட்டு சிறப்பு வழிபாடு, ஆராதனை நடைபெற்றது. பின்னர் ஆஞ்சநேயருக்கு வெள்ளிக்கவசம் சாத்தப்பட்டும் மலர் அலங்காரம் செய்தும் வடமாலை சாத்தியும் சிறப்பு வழிபாடு நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நிகழ்ச்சியை ஆகம வேத பாடசாலை ஆகம ஆசிரியர் வரத சிங்காச்சாரியார், கோவில் பட்டாச்சாரியார் ராகவன் நடத்தினர். பக்தர்கள் அனைவருக்கும் செந்தூரம், வடை, தயிர், புளிசாதம் வழங்கப்பட்டது. கூடியிருந்த பக்தர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.